வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருப்பதிகம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். மோதகம் நிவேதனம் மூஷிகம் உன் வாகனம் முரங்கள் போல் செவித்தலம் வரம் கொடுக்கும் ஐங்கரம். போதகம் கஜானனம் புராண ஞான வாரணம் போதகம் கஜானனம் புராண ஞான வாரணம். போற்றி போற்றி உன் பதம் காக்க வேண்டும் என் குலம். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வேல் பிடித்த கையிலே செங்கோல் பிடித்து நின்றவா வேண்டி வந்த யாவையும் விரைந்தளிக்கும் மன்னவா. கால் பிடித்தேன் என் மன கலக்கம் நான் உரைக்கவா கால் பிடித்தேன் என் மன கலக்கம் நான் உரைக்கவா. கண் திறக்க வேண்டும் வேண்டும் தென்பழம் நீ ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். எனது பக்கம் நீ இருக்க எங்கிருந்து பகை வரும்? நான் இருந்த மனை நடுங்க எவ்விதம் துயர் வரும்? மனது நொந்து நொந்து வந்த மைந்தனை நீ தாங்கவா மனது நொந்து நொந்து வந்த மைந்தனை நீ தாங்கவா. வாழி வாழி தென்பழனி கோவில் கொண்ட ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஆதி நாளில் சூரனை அழித்த தெய்வம் நீ எனில் அடுத்து வரும் பகையெல்லாம் முடித்ததுண்மைதானெனில் மோதி நிற்கும் என் பகை முடிக்க வேல் எடுத்து வா மோதி நிற்கும் என் பகை முடிக்க வேல் எடுத்து வா.
முருகனே தென் பழம் நீ கொண்ட அழகனே என் ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். 12 கைத்தலத்தில் பலபலக்கும் ஆயுதம், பாய்ந்து செல்ல துடி துடிக்கும் பச்சை மயில் வாகனம். இன்னல் செய்யும் பகை முடிக்க இன்னும் என்ன தாமதம்? இன்னல் செய்யும் பகை முடிக்க இன்னும் என்ன தாமதம்? என்னை ஆளும் மன்னனான தென்பழம் நீ ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஈசனே உன் மனைவி பேரும் தேவசேனை என்கிறார். இன்னொருத்தி விழி இரண்டும் எட்டி என்று சொல்கிறார். வாசம் செய்யும் இடமெல்லாம் உன் பாசறைகள் அல்லவா? வாசம் செய்யும் இடமெல்லாம் உன் பாசறைகள் அல்லவா? மைந்தனே என் பகை முடிப்பாய் தென்பழம் நீ ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். எம்பிரானே 9 பேர் தம்பிமாரை நம்பினேன், எனது காவல் இவர்கள் என்று கவிதை பாடி சொல்கிறேன். நம்பினாரை காக்க வேறு நாதன் ஏது சண்முகா? நம்பினாரை காக்க வேறு நாதன் ஏது சண்முகா? நவிலொன்னா பகை முடிப்பாய் தென்பழம் நீ ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஆறு படை வீடிருக்க வேறு படை ஏனடா? அழிக்கொணாத கோட்டை நின் சடகரங்கள் தாமடா. மாறிலாத கவசமாய் வரும் சுழன்று வேலடா. மாறிலாத கவசமாய் வரும் சுழன்று வேலடா. வல்வினை பகை முடிப்பாய் தென்பழம் நீ ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். ஆரவாரமாயெழும் அகப்பகை புறப்பகை அறியொண்ணாத மந்திர யந்திர தந்திரமாய் வரும் பகை.
வேர்விடும் குலப்பகை வினைப்பகை கிரகப்பகை, வேர்விடும் குலப்பகை வினைப்பகை கிரகப்பகை, வேறு பல் பகை முடிப்பாய் வேல் பழம் நீ ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். எந்த வேளையான போதும் கந்த வேலை பாடுவேன், இந்த வேளை உன்னையன்றி எந்த ஆளை நாடுவேன். வந்த வேளை நல்ல வேளை வாகை கொண்ட வேலவா, வந்த வேளை நல்ல வேளை வாகை கொண்ட வேலவா, வன்பகை ஒளித்தருள்வாய் தென்பழம் நீ ஆண்டவா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல். இப்பாடலை இயற்றியவர் அருட்கவி கூசே ராமசாமி ஐயா அவர்கள். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.